வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சிவாஜி பிலிம்ஸின் தயாரிப்பு தொடர்பான வேலைகளில் பணியாற்றிக் கொண்டிருந்த நடிகர் திலகத்தின் இளைய மகன் பிரபுவுக்கும் தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டையைச் சேர்ந்த பி ஏ பட்டதாரியான புனிதவதிக்கும் தஞ்சையில் வைத்து திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெறுவதற்கும் சில மாதங்களுக்கு முன்பு பிரபு காதலர்கள் என்ற படத்தில் நடிக்க ஒப்பந்தமானதாக செய்தி வந்தது. மெல்ல பேசுங்கள் படத்தை இயக்கியிருந்த பாரதி வாசு அடுத்ததாக இயக்க முடிவெடுத்த படம் காதலர்கள். ஒரு பெண்ணை நான்கு இளைஞர்கள் காதலிப்பதுதான் கதை. நான்கு இளைஞர்களில் ஒருவராக பிரபு நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். பட்ஜெட் போட்டு வெகு சிக்கனமாக செலவு செய்யும் கதாபாத்திரம் பிரபுவுக்கு. நான்கு நாட்கள் படப்பிடிப்பு நடைபெற்றது. அதன் பின்பு படவேலை தள்ளிப்போனது. இந்த சூழலில்தான் பிரபுவின் திருமணம் நடைபெற்றது. புனிதவதியை கரம் பிடித்த பிரபுவுக்கு நல் வாய்ப்பின் தேவதை வீட்டு வாசலில் படுத்திருந்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியன் ஆக்ஷன் டிராமா என்ற பட நிறுவனம் சுபாஷ் கை இயக்கத்தில் தயாரித்த இந்தி படம் காலிப் சரண். சத்ருகன் சின்ஹா, இரினா ராய், அஜித் டேனி, மதன் பூரி, பிரேம்நாத் போன்றோர் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள். பிப்ரவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு திரைக்கு வந்த காளிச்சரண் வசூலில் பட்டையை கிளப்ப திரையரங்குகள் கூட்டத்தில் திணறியது. படத்தில் நடித்த சத்ருகன் சின்ஹாவுக்கும் இரினா ராய்க்கும் பாராட்டுகள் குவிந்தன. இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தெலுங்கில் தயாரிக்கப்பட்டு பெரிய வெற்றி பெற்றது. அருண் சுஜாதா கம்பைன்ஸ் என்ற பட நிறுவனம் தமிழில் தயாரிக்கும் உரிமையை பெற்று சங்கிலி என்ற பெயரில் தயாரித்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஸ்ரீபிரியா, மேஜர் சுந்தரராஜன், சுமித்ரா, மனோகர், நம்பியார் முதலானோர் படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டனர். இந்தியில் டேனி செய்த கதாபாத்திரத்தை தமிழில் நடிக்க திறம்பட நடிகர் ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார் சி வி ராஜேந்திரன். அவர் கண்ணில் தற்செயலாக பட்டவர்தான் பிரபு. திருச்சி அருணாச்சலம் சிவாஜியின் பல படங்களுக்கு நிழற்பட கலைஞராக பணியாற்றி உள்ளார். பிரபுவுக்கு சினிமா வாய்ப்பு தேட தேவையான நிழற்படங்களை ஆனா ரோனா தான் முதலில் எடுத்தார். பிரபுவின் தலைமையில் புதிய தோற்றத்தை வெளிப்படுத்தும் வண்ணம் விக் வைத்து ஒரு நிழல் படமும் விக் இல்லாமல் ஒரு நிழல் படமும் எடுத்தார். நிழற்படங்களை பார்த்த சிவாஜியின் தம்பி சண்முகத்துக்கு மனம் நிறைவானது. ஆனாலும் சிவாஜியுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு வந்தால் மட்டும் இந்த நிழல் படங்களை கொடுங்கள் என அன்பு கட்டளை இட்டுவிட்டார். நிழல் படங்கள் எடுத்து ஏழு மாதங்கள் கழித்து பிரபுவுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது திருமணம் முடிந்து சரியாக ஒரு மாதத்தில் கேமரா முன்பு நடிகனாக நிற்கும் வாய்ப்பு பிரபுவுக்கு கிட்டியது.
அருணாச்சலம் படப்பிடிப்பு தளத்தில் படத்தின் தொடக்க நிலை சடங்குகளோடு படப்பிடிப்பு ஆரம்பமானது. பிரபு நடிக்க கிளம்பும் முன்பு தாத்தா சின்னையா பிள்ளையிடமும் ஏவிஎம் அரங்கத்தின் ஐயங்காரிடமும் ஆசி பெற்றுக் கொண்டார். சிவாஜியின் ஒப்பனை கலைஞரான ரங்கசாமி மூலம் வாகினி அரங்கில் பிரபுவுக்கு ஒப்பனை செய்யப்பட்டது. பிரபு நடிக்கப் போகிறார் என்ற செய்தி அறிந்து தெலுங்கு நடிகர் மோகன் பாபு நேரிலேயே வந்து வாழ்த்தினார். பிரபு நடிக்க வேண்டிய முதல் காட்சியை இயக்குனர் ராஜேந்திரன் அதன் அமைப்பில் விளக்கி கூறினார். தொலைவில் இருந்து பிரபு நடிக்கப் போவதை பார்த்துக் கொண்டிருந்த சிவாஜியிடம் ஒருவித படபடப்பு, எப்படி நடிக்கப் போகிறானோ என்ற தவிப்பு அவருக்குள். ஜெய் காளி என பிரபு உச்சகட்ட உணர்வை வெளிப்படுத்திக் கொண்டே சொல்ல வேண்டும். கேமரா ஓடியது. தலையை ஒய்யாரமாக அசைத்துக் கொண்டே ஜெய் காளி என்று பிரபு முதல் வசனத்தை பேச படப்பிடிப்பு தளமே கரவொலியில் மிதந்தது. பிரபுவுடன் தென்பட்ட இயல்பான நடிப்பு சிவாஜியிடம் தென்பட்ட படபடப்பை குறைத்தது.
ஜெய் காளி. இந்த சர்தார யாருன்னு முதல் முதல்ல கேட்டது நீங்க தான் டிஎஸ்பி.
மனோரமா, ஸ்ரீபிரியா, சுமித்ரா, ஒளிப்பதிவாளர் விநாயகம் ஆகியோர் பிரபுவை பாராட்டி மகிழ்ந்தார்கள். நடிகராக பிரபு அரிதாரம் பூசிக்கொண்டார். அன்னை இல்லத்தில் ஒரு வழக்கம் உண்டு. நல்ல செயலுக்கு செல்லும் போது இறை பக்தியோடு அனுப்பி வைப்பார்கள். திரும்பி வீட்டிற்குள் நுழையும் போதும் அதே நடைமுறையில் தான் உள்ளேயும் அழைப்பார்கள். பிரபு முதல் நாள் படப்பிடிப்பு முடிந்து வீடு திரும்பும் போது வழக்கமான நடைமுறையில் வரவேற்கப்பட்டார். புனிதா வீட்டில் காலடி எடுத்து வைத்ததாலும் அவரின் ராசியாலும் பிரபு நடிக்க ஆரம்பித்தார் என்ற உண்மையை உணர்ந்ததால் வீட்டில் உள்ள அனைவரும் புனிதாவை கொண்டாடி மகிழ்ந்தது அன்னை இல்லத்தின் இனிய செய்தியாக வெளியே வலம் வந்தது. ஒரே உருவ ஒற்றுமை கொண்ட இருவரின் வாழ்வில் நடந்தேறிய நிகழ்வுகளும் அந்த நிகழ்வுகளின் சோக வடுக்களுமே கதையின் களமாக இருந்தது. நடிகர் திலகம் காவல்துறை அதிகாரி, கொடூர கொலைகாரன் என இரட்டை வேடத்தில் நடித்தார். பிரபு கால் ஊனமுற்ற போக்கிரியாக நடித்து காவல்துறை அதிகாரிக்கு உதவும் கதாபாத்திரத்தில் தோன்றினார். படம் ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு அன்று திரைக்கு வந்தது. படம் வெளியான திரையரங்குகளில் சிவாஜி ரசிகர்களின் ஆரவாரம் கட்டுக்கு அடங்கவில்லை. நாகர்கோயில் தங்கம் திரையரங்கில் பிரபுவை வரவேற்று துணி பேனர்கள் பளிச்சிட்டன. மூட்டை மூட்டையாக உதிரி பூக்களை வாங்கி வந்து சிவாஜி பிரபு தோன்றும் காட்சிகளில் அள்ளி அள்ளி வீசினார்கள். சென்னையில் படம் வெளியிட்ட திரையரங்குகளில் காசுகளை அள்ளி வீசினார்கள். பட விமர்சனம் எழுதிய பத்திரிகைகள் பிரபுவின் நடிப்பை மெய்சிலிர்த்து ரசித்தன. புலிக்கு பிறந்தது பூனையாகாது என எழுதின. சங்கிலி படத்தில் நடிக்கத் தொடங்கிய சில நாட்களில் நான்கு புதுப்படங்களில் பிரபு ஒப்பந்தம் செய்யப்பட்டார். தமிழகத்தில் வெளியான பெரும்பாலான பத்திரிகைகள் சிறந்த புதுமுக நடிகராக பிரபுவை தேர்வு செய்து அறிவித்தன. சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகை சிறந்த இணை நடிகருக்கான விருதை பிரபுவுக்கு கொடுத்தது. பிரபுவுக்கு என்று மன்றங்கள் தோன்ற ஆரம்பித்தன. இளையதிலகம் பிரபு நடிக்க வந்த காலகட்டத்தில் அடுத்த ஆண்டு இருபத்தைந்து படங்களுக்கு மேலே ஒப்பந்தம் செய்யப்பட்டு மிகவும் பிஸியாக இருந்தார். இளையதிலகம் பிரபுவின் மனைவி புனிதா அவர்கள் மிகவும் அமைதியானவர். இளையதிலகம் பிரபுவுக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பார். தமிழ் திரைப்பட உலகில் இளையதிலகம் பிரபுவைப் போல ஒரு மனிதரை, நடிகரை காண்பது அரிது. தனது இந்த வளர்ச்சிக்கு காரணம் மனைவி புனிதாவே காரணம் என்று பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். அது நூறு சதவீத உண்மையாகும்.